கேரளாவிலே ஜோசியம் பார்க்கிற நம்பூதிரிகள் எல்லாம் அதிர்ச்சியிலே உறைந்து போய் கிடக்கிறார்கள் நம்பூதிரிகளும் கேரளாவில் இருக்கிற ஜோஷிகளையும் காட்டிலும் அவர்கள் சொன்னதெல்லாம் பழிக்கிறதோ இல்லையோ இங்கே இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னால் அது பழிக்கிறது பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னால் அது நடக்கிறது தேர்தல் ரத்தாகும் என்றால் ரத்தானது இப்போது ஆட்சி கலையும் என்று இந்த பிரபல ஜோசியர்கள் சொல்லுகிறார்கள் அதுவும் கண்டிப்பாக பலிக்கும் என்று நான் நம்புகிறேன் நான் பம்பாய் போய் வந்த காரணத்தால் ஏதாவது செய்தி சொல்ல மாட்டாரா என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள் பத்திரிகைக்காரர்களும் எதிர்பார்க்கிறார்கள் தளபதி அவர்கள் நீங்கள் சிறிது நேரம் பேசுங்கள் என்று எனக்கு ஆணையிட்டார்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய கவர்னர் அவர்கள் திருநாவுக்கரசு அவர் சொன்னதை போல் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் அவர்தான் கவர்னர் தமிழ்நாட்டுக்கும் அவர்தான் கவர்னர் அவரிடத்தில் இந்த தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதை குறித்து நிலவரத்தை அவரிடத்திலே நாங்கள் விளக்க போய் போய் விட்டு வாங்கள் என்று என்னிடத்திலேயும் கழகத்தின் அமைப்பு செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் பாரதி திருச்சி எம்பி சிவா அவர்கள் மூவரும் சென்று என்ன நடந்தது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆளுநரிடத்திலே நீங்கள் விட்டு வாருங்கள் என்று எங்களுக்கு என்னுடைய தளபதியார் அவர்கள் அறிவுறுத்தினார்கள் அவருடைய கட்டளை ஏற்று நாங்கள் மூவரும் பம்பாய்க்கு சென்றிருந்தோம் பதினோரு மணிக்கு நாங்கள் கவர்னரை சந்தித்தோம் விஷயத்தை எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் ஆனால் இங்க நடந்தது என்ன என்று கேட்டால் இதுவரையிலே எந்த தொகுதியிலும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் நடக்காதது நடந்திருக்கிறது என்று நாங்கள் சொன்னோம் வழக்கமாக ஆளுங்கட்சியின் மீது எதிர்கட்சி நாங்கள் புகார் சொல்லுவோம் ஆனால் இந்த புகார் நாங்கள் சொல்வது அல்ல கவர்னர் இடத்துல நாங்கள் சொன்னது இந்த புகாரை சொன்னது வருமான வரித்துறை அந்த வருமான வரித்துறை தான் ஒரு மந்திரி வீட்டில் நுழைய நுழைந்து அங்கே ஒரு ரயில் நடத்தி ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்குள்ள கேஷை எடுத்து எண்பது கோடி ரூபாய்க்குள்ள தங்கத்தை எடுத்து அதற்கு பிறகு எந்தெந்த மந்திரி எந்தெந்த பகுதியில் போய் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்றது யார் யார் எவ்வளவு ஓட்டு எவ்வளவு பணம் எடுத்து போறதுன்ற டாக்குமெண்ட் இவை அவ்வளவையும் அவர்களிடத்தில் இருந்து பறித்து கொண்டு வந்தவர்கள் இன்கம் டாக்ஸ் ஆக அந்த இன்கம் டாக்ஸ் தான் என்ன சொல்லுகிறார்கள் என்றால் முதலமைச்சர் அவரோடு கீழே இருக்கிற அமைச்சர்கள் அவ்வளவு பேரும் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் ஒரு தமிழக அரசே கள்ள மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற காரியத்தை செய்திருக்கிறார்கள் ஜனநாயகத்தை கொலை செய்திருக்கிறார்கள் என்று இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போய் தேர்தல் கமிஷன் கொடுத்தார்கள் தேர்தல் கமிஷன் பரிசீலித்து இந்த தேர்தல் ரத்து செய்து விட்டார்கள் நாங்கள் கவர்னரத்தை கேட்ட கேள்வி இதுதான் இது வேற ஒரு கட்சி கொடுக்கிற பராதல்ல இது மத்திய இன்கம் டாக்ஸ் தான் இந்த மந்திரிகள் யார் யார் இப்படிப்பட்ட தப்பு செய்திருக்கிறார்கள் என்று கொடுத்திருக்கிறார்கள் இதை கவனிக்க இன்கம் டாக்ஸ் கொடுத்து அதை தேர்தல் கமிஷன் ஏற்று இந்த தேர்தலை ரத்து செய்து விட்டாலும் இவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டுமானால்

யார் யார் எந்த மந்திரி பங்கு போட்டாங்களே அந்த டாக்குமெண்ட் வேணும்னு கேட்டார் அதையும் நாங்கள் கையில் கொடுத்தோம் கொடுத்து வச்சுக்க நான் கேட்டார் வச்சுக்க தான் கொடுக்கிறதுக்கு தான் அவங்க வந்துருக்கிறோம் என்னை நான் விடுதலை கொடுத்து விட்டு தளபதியார் அவர்களை பற்றி கேட்டார்கள் அவர்கள் நிறைய இன்றைக்கு எங்களுக்கு மீட்டிங் இருக்கிறது என்று ஏன் தெரிவித்து விட்டு வந்திருக்கிறோம் ஆனால் ஒன்றை நான் தெளிவாக தெரிவிக்கிறேன் இது இதோடு நிற்காது காரணம் இதை மத்தியில் இருக்க அரசாங்கமோ கவர்னரோ மற்றவர்களோ இந்த அலோ இந்தியாவில் எல்லா தவறுத்தர்களும் முதலமைச்சர்களும் இதே தான் செய்வார்கள் நாட்டில் ஜனநாயகமே இருக்காது சர்வாதிகாரம் வந்துவிடும் எனவே நிச்சயம் நூற்றுக்கு நூறு நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்படும் நம்முடைய தளபதி அவர்கள் வேகமாகவும் அரசியல் அணுமுறையில் அணுகிற அந்த ராஜதந்திரத்தோடும் சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது ரத்தாகி இருக்கிறது ஆனால் மீண்டும் ஆர்கே நகரிலே தேர்தல் வராது இடைத்தேர்தல் வராது இனி வருவது முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒன்றாகத்தான் தேர்தல் வரும் என்னுடைய கணக்கு சரியாக இருந்தால் ஜனவரியில் நாங்கள் சந்திப்போம் தேர்தலை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நன்றி இங்கே நடைபெறுகிற இந்த கூட்டம் எனக்கு கண்டன பொதுக்கூட்டமாக நடைபெறுகிறது நியாயமாக பார்த்தால் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று பதினைந்தாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு பதினைந்தாம் தேதிக்கு பின்னாலே இதே இடத்திலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான நம்முடைய கூட்டணி வேட்பாளர் மருது கணேஷ் அவர்கள் வெற்றி பெற்று வெற்றி விழா கூட்டம் இந்த இடத்திலே நடைபெற்றிருக்க வேண்டும் வெற்றி விழா கூட்டம் நடைபெறுவதற்கு பதிலாக கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது வெற்றி விழா பொதுக்கூட்டம் இப்போது ரத்தாகியிருக்கிறதே தவிர அல்லது தள்ளி போடப்பட்டிருக்கிறதே தவிர எப்போது தேர்தல் நடந்தாலும் இதே இடத்திலே மருதுகணேஷ் கணேஷ் வெற்றி பெற்று அதே வெற்றி விழா கூட்டம் பொதுக்கூட்டம் இதே இடத்திலே இதே கூட்டணியின் சார்பிலே நடைபெற இருக்கிறது அதை நிச்சயமாக தேர்தல் கமிஷனாலோ அல்லது மத்தியில் இருக்கிற மோடி அரசாலோ ஒருபோதும் நிறுத்திவிட முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி தலைவர்கள் என்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ அதெல்லாம் நடக்கிறது தேர்தல் தள்ளி போட்ட உடனே போடப்பட்ட உடனே இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள் அப்போது நான் சொன்னேன் கேரளாவிலே ஜோஷியம் பார்க்கிற நம்பூதிரிகள் எல்லாம் அதிர்ச்சியிலே உறைந்து போய் கிடக்கிறார்கள் நம்பூதிரிகளும் கேரளாவில் இருக்கிற ஜோஷிகளையும் காட்டிலும் அவர்கள் சொன்னதெல்லாம் பழிக்கிறதோ இல்லையோ இங்கே இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னால் அது பழிக்கிறது பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னால் அது நடக்கிறது அந்த ஜோசிகர்களை காட்டிலும் இந்த ஜோசியர்கள் சொல்லுவது பழிக்கக்கூடியதாக நடக்கிறது தேர்தல் வரும் என்றால் வந்தது அதிமுக பேர் இருக்காது என்றால் இல்லாமல் போனது வெட்டைகளை முடக்கப்படும் என்றால் முடக்கப்பட்டது தேர்தல் தள்ளி போகும் என்றால் தள்ளி போனது தேர்தல் ரத்தாகும் என்றால் ரத்தானது இப்போது ஆட்சி கலையும் என்று இந்த பிரபல ஜோசியர்கள் சொல்லுகிறார்கள் அதுவும் கண்டிப்பாக பழிக்கும் என்று நான் நம்புகிறேன் எப்படி ஏற்கனவே சொன்னதெல்லாம் நடந்திருக்கிறதோ பழித்திருக்கிறதோ அதுபோல இப்போது சொல்லுகிற இந்த ஜோசியமும் அந்த வாய்ப்புகளை உருவாக்க மோடி எல்லா வகையிலேயும் முயன்று வருகிறார் நம்முடைய சகோதர துறைமுருகன் அவர்கள் மும்பை வரை போய்விட்டு வந்திருக்கிறார் ஆளுநரை பார்த்துவிட்டு வந்திருக்கிறார் மூன்று பேரோ நான்கு பேரோ போனார்கள் விமானத்திலே போக வர தங்க ஆக தமிழ்நாட்டிலே இருக்கிற முக்கியமான எதிர்கட்சியாக இருக்கிற பிரதான கட்சியாக இருக்கிற நம்முடைய அருமையண்ணன் ஒப்பற்ற தலைவர் கலைஞர்களுடைய தலைமையிலேயும் அன்றுக்குரிய இனிய சகோதரர் நம்முடைய ஸ்டாலின் அவர்களை செயல் தலைவராக எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்திலே கொண்டு செயல்படுகிற முக்கிய கட்சியான திமுகவிலே இருந்து மூன்று உபவி பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய் தான் போய் பார்க்க வேண்டியது மோடி அவர்களுக்கும் மகாராஷ்டிராவிற்கும் அதுவும் பெரிய மாநிலம் தமிழ்நாடும் பெரிய மாநிலம் இந்த ரெண்டு மாநிலத்திற்கும் சேர்த்து ஒரே ஒரு ஆளுநர் இருக்கிறார் ஓராண்டாக இருக்கிறார் நான் மோடி அரசை பார்த்து கேட்கிறேன் தமிழ்நாட்டிற்கு இப்போது இருக்கிற மகாராஷ்டிரா ஆளுநரை கூட இங்கே போடுங்கள்

ஆளுநரை பார்க்க வேண்டும் என்றால் எல்லோரும் மும்பாயாக பார்க்க முடியும் சென்னையிலே ஒரு ஆளுநரை நியமிப்பதற்கு இந்த அரசாங்கத்திற்கு துப்பில்லை ஒருவேளை உங்களுக்கு ஆளுநராக இருப்பதற்கு தகுதியான ஆள் இல்லை என்றால் காங்கிரசை கேளுங்கள் நாங்கள் தருகிறோம் ஆள் தருகிறோம் தருகிற ஆளையாவது போடுங்கள் இல்லை என்றால் சகோதர ஸ்டாலினை திகழுங்கள் அவர் தருவார் அவர்களையாவது போடுங்கள் ஆக தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தலை தள்ளி வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம் தேர்தல் இரண்டு நாளைக்கு முன்னாலே அமைச்சர் நண்பர் சரத்குமார் மெடிக்கல் பல்கலைக்கழக வைச்சால் இப்படி பலருடைய இல்லங்களிலே ரயில் நடந்தது இந்த ரயில் நடந்து மூன்று நான்கு நாட்கள் ஆகிறது தேர்தலை ரத்து கூட்டம் பேசிட்டு போனோம் பத்தாம் தேதியோடு ஒன்பதாம் தேதி இரவே தேர்தல் ரத்தான செய்தி தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட் எல்லாம் வந்துவிட்டது அது மூன்று நான்கு நாட்கள் ஆகிறது நான் தேர்தல் ஆணையத்தை கேட்கிறேன் அல்லது வருமான வரித்துறையை கேட்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற போகிறது திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி நம்முடைய மேடையில் இருக்கிற இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் மோடி அரசாங்கம் இந்த தேர்தலை தள்ளி வைத்ததா அல்லது பிஜேபி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது என்று சொன்னால் இதை விட இந்த நூற்றாண்டுடைய பெரிய நகைச்சுவை வேற எதுவும் இருக்க முடியாது அதற்கான வாய்ப்பே நிச்சயமாக கிடையாது ஆக வெற்றி பெற வேண்டும் தேர்தல் நடத்தி என்பதற்காக நீங்கள் தள்ளி வைக்கவில்லை வேற என்ன நோக்கம் இருக்கிறது ஒருவேளை இந்த அதிமுக உடைக்கப்பட்டிருக்கிற அதிமுகவிலே யாராவது ஒரு அணிக்கு உங்கள் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன் தமிழ்நாட்டு மக்களே அவர்களுடைய முடிவுக்கே விட்டுவிடுவோம் யார் வெற்றி பெறுவதற்கு யாராவது ஒரு அணி வெற்றி பெற உதவி செய்ய முடியுமா அல்லது பிஜேபி விரும்புகிற ஒரு அணியை இரண்டாவது இடத்திலே கொண்டு வர முடியுமா என்பதை மனதிலே கொண்டுதான் இந்த தேர்தலை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மோடி அரசாங்கம் ரத்து செய்திருக்கிறது இதில் மோடி அரசாங்களுடைய சதி இருக்கிறது பின்னணி இருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சுமத்த விரும்புகிறேன் இந்த தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டதற்கு உள்நோக்கம் இருக்கிறது ஜம்மு காஷ்மீரில் நண்பர்கள் சொன்னதை போல தேர்தல் தேதி அறிவிக்கிறீர்கள் இங்கே எப்போது தேர்தல் நடக்கும் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா டிசம்பர் ஐந்தாம் தேதி மரணமடைந்தார் மூன்று மாதம் ஆகிவிட்டது நான்கு மாதம் ஆகிவிட்டது ஜூன் ஐந்தாம் தேதிக்குள்ளாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் ஆறு மாதத்திற்குள்ளாக தேர்தல் அரசியல் சட்டப்படி தேர்தல் ஆணையத்துடைய விதிகளின்படி நடத்தப்பட வேண்டும் என்றார் ரெண்டு மாதத்திலே தேர்தல் என்றால் நாளைக்கு அறிவிக்கப் போகிறீர்களா அடுத்த வாரம் அறிவிக்கப் போகிறீர்களா கையாலாகாத இந்த தேர்தல் ஆணையம் நூற்றுக்கணக்கான அரசியல் அங்கிருந்து வருகிற அப்சர்வர்ஸ் போட்டார்கள் தேர்தல் கமிஷன்ல இருந்து எத்தனை அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள் போலீஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள் தமிழ்நாடு காவல்துறை பாராமிலிட்டரி போர்சஸ் ஹோம் கிராஸ் மிலிட்ரி நைபரிங் ஸ்டேட்ஸ் பக்கத்து மாநிலத்திலிருந்து காவல்துறை இப்படி பல்லாயிரக்கணக்கிலே குவித்தோம் அங்கே சர்வேலன்ஸ் அங்கே வீதிகள் தோறும் கேமராக்கள் இவ்வளவும் வைத்து பணம் கொடுப்பதை முழுவதுமாக கொடுக்க விட்டு கடைசி நாளிலே போய் தேர்தலை ரத்து செய்கிறேன் என்று சொல்கிற தேர்தல் ஆணையமே அடுத்த வாரம் தேர்தல் அறிவித்தால் தேர்தல் அறிவித்தால் மீண்டும் படப்பட்டுப்பாடாவை போகிறது எப்படி போகிறது அப்போதும் நீங்கள் நிறுத்த முடியாது நிறுத்த போவதில்லை இந்த தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துறை வேட்பாளர் மருத கணேஷ் வெற்றி பெறுவார் சந்தேகம் இல்லை அதை நீங்கள் அனுமதிக்க மறுக்கிறீர்கள் உதவி செய்யநாட்டிலே காலொன்று அதிமுகவில் இருக்கிற ஒரு அணியை உடைத்து தன் பக்கத்திலே வைத்துக் கொண்டு அவர்களை கைப்பாதையாக வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே வருகிற ஜனாதிபதி தேர்தல் துறை ஜனாதிபதி தேர்தல் போன்றவற்றிலே வரப்புகிற நாடாளுமன்ற தேர்தல் போன்றவற்றிலே பிஜேபி தமிழ்நாட்டிலே தனித்து போட்டிட்டால் கூட போவதற்கு ஆள் கிடையாது தமிழ்நாட்டிலே ஐம்பத்தி கட்சிகள் இருக்கலாம் ஆனால் பிஜேபி எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது யாரையாவது ஒருத்தரை துணைக்கு அழைத்துக் கொண்டு போக முடியுமா அவர்களை குறை மாத குழந்தையை போல பிரசவத்தில் பத்து மாத குழந்தை பிறந்தால் தாய்ப்பால் குடிக்கும் சாதாரண உஷ்ணத்தோடு குறைந்தபட்சம் ரெண்டரை கிலோ இருக்கும் ஆனால் அண்ணா திமுக உடைத்ததிலே ஒரு குழந்தை அவசரத்திலே பிறந்த குழந்தை ஆத்திரத்திலே பிறந்த குழந்தை குறை மாத குழந்தை அப்படி எட்டு மாதத்திலே ஏழு மாதத்திலே குழந்தையை இங்கு பேட்டர் வைத்து பண்ணிட்டே இருப்பாங்க ஒரு கிலோ இன்னூறுல இருந்து நூறு நூறு இருபது இருபது பத்து பத்து கிராமா ஏறி என்ற கிலோ தான் பிள்ளையை தூக்கி தாய்க்க கொடுப்பாங்க அது மாதிரி ஏதோ ஒரு சவளை பிள்ளையை நீங்கள் வளர்த்தெடுத்து அந்த சவரை பிள்ளைகளுடைய தோழிலே சவாரி செய்யுமா முடியுமா என்பதற்கான சதியிலே மோடி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது என்று நான் குற்றம் சுமத்துகிறேன் என்ன செய்து கொண்டிருக்க மோடி அரசாங்கம் விரைவில் முடிக்கிறேன் ஐந்தே நிமிஷம் சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் உரையாற்ற வேண்டும் நான் கேட்கிறேன் இந்த போலீஸ் என்ன பண்ணுதுன்னு தெரியல நான் வரும்போது அரை மணி நேரம் அவருக்கு முன்னாடி வரணும்னு நினைச்சேன் வரும்போது இங்கிருந்து வண்டி போகுது அங்கிருந்து வண்டி போகுது ஒரு மணி நேரம் இதை நிறுத்தி வச்சு தொலைச்சா என்ன நாட்டில் என்ன குடியா முடியிட போகுது இந்த பக்கத்து தெரு தெருவில் பிறவாயில்ல உங்களை எல்லாம் பாராட்டுறேன் நீங்கள் ஒரு பத்து பேர் உட்காந்திங்கன்னா டிராஃபிக் நின்றுடும் ஆனால் யாரும் போக முடியாது கட்டுப்பாடாக இருக்கிறவங்களை எல்லாம் நான் உள்ளபடியே பாராட்டுகிறேன் இல்லைக்காக வாழ்த்துக்கிறேன் ஆனால் காவல்துறையை கண்டிக்கிறேன் தனி போன தடவை நடக்கிறப்போ வந்து டிராஃபிக் அந்த சைடில் நிறுத்தினால இருந்தாங்க போல் நிறுத்திருக்கலாமே ஆளு என்ன சொல்ல விரும்புவது தேர்தல் எப்போது நடந்தாலும் பிஜேபி காணுகிற கனவு பகல் கனவாகவே இருக்க போகிறது நிறைவேறப் போவதில்லை நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கணைக்கிற பிள்ளை மூலமாக குறை குழந்தை மூலமாக தமிழ்நாட்டிலே பிஜேபி மோடி அரசு உறுதியாக கால் காலூன்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொரு அணி ஏற்கனவே ஜெயிலுக்குள் இருக்கிற தலைவர் நாலாண்டு சசிகலா குற்றவாளியாக தண்டிக்கப்பட்டு இன்னும் ஆறாண்டு வெளியே வந்தாலும் தேர்தலில் நிற்க முடியாமல் போய் ஆக எந்த எதிர்காலமும் இல்லாத ஜெயிலுக்குள்ளே இருந்து உடல்நலத்தோடு வந்தால் போதும் என்றுதான் அந்த அவருக்கு வேண்டியவர்கள் பிரார்த்தனை செய்யலாம் அந்த கட்சிக்காரர்கள் வேண்டிக் கொள்ளலாம் தவிர கண்டிப்பாக அரசியல் எதிர்காலம் சசிகலாவுக்கு தமிழ்நாட்டில் இல்லை என்பதை அவர் பின்னாலே இருப்பவர்கள் உணர்ந்தே இருக்க வேண்டும் இருப்பார்கள் இல்லை என்றால் உணர வேண்டும் அதற்கும் வாய்ப்பில்லை பிஜேபி ஊட்டி தத்து பிள்ளைக்கும் வாய்ப்பில்லை இன்னொரு சவலை பிள்ளை அழைகிறது பாவம் அது ஏற்கனவே வீட்டு கணவரே கைவிட்டு விட்டார் தேர்தலில் நிற்கிற போது அந்த அம்மா போட்டி போடும் போது பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க தீபா தேர்தல் நிற்கிறார் அவருடைய கணவர் சொல்லுகிறார் கண்டிப்பாக தோற்று போவார் தீபாவோட சூழ்நிலையை நான் சொல்லுகிறேன் எப்போது தேர்தல் நடந்தாலும் நிச்சயமாக நம்முடைய கூட்டணி நம்முடைய மருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அமோக வெற்றி பெறுவார் அதில் சந்தேகம் இல்லை நான் சொல்ல வந்தது இன்றைக்கு முப்பது நாளாக விவசாயிகள் போராடுகிறார்கள் போராடினார்கள் இப்போது நிர்வாணமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ன கேட்கிறார்கள் பிரதமரை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் பேசுகிறார்கள் உண்ணாவிரதம் இருக்கிற நாலு பேரையும் அழைத்துக் கொண்டு போய் உங்களுடைய பிரதமரை பார்க்க வைப்பதற்கு உங்களுக்கு அதற்கான எந்த விதமான பிஜேபி தலைவர்களுக்கு அங்கே மதிப்பு மரியாதையே கிடையாதா

தமிழ்நாட்டில் தலை விதித்து ஆடுகிறது குழந்தை நீர் பஞ்சம் தாய்மார்கள் அங்கே குழந்தை நீருக்காக போராடுகிறார்கள் இங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அதையெல்லாம் கண்டுகொள்ள நேரம் இல்லை முதலமைச்சராக இருப்பதற்கு நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் சொல்லுகிறேன் எங்களுடைய கூட்டணிகள் சார்பில் சொல்லுகிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே முதலமைச்சர் அவர்களே உடனடியாக நீங்கள் டெல்லிக்கு சென்று இந்த போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளை நாலு பேரை அழைத்து சென்று பிரதமரை பார்க்க வையுங்கள் அப்படி பார்க்க வைக்க முடியவில்லை என்றால் உடனடியாக கூடிய பதவியை ராஜினாமா செய்யுங்கள் எதற்கும் லாயி கற்றவர் என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு எதற்காக முதலமைச்சர் பதவி ஒரு பிரதமரிடத்திலே பத்து நிமிடம் தேதி நேரம் வாங்கி நிர்வாகமாக போராடுகிற நாலு பேரை அழைத்துக் கொண்டு போய் ஒரு பிரதமரை சந்திக்க வைக்க முடியவில்லை என்றால் உனக்கு எதற்காக பதவி முதலமைச்சர் பதவி தாய்மார்கள் அங்கங்கே சாராய கடைகளை மூட வேண்டும் என்றால் ஒரு அதிகாரி இங்கே நண்பர்கள் சொன்ன மாதிரி தாய்மார்கள் என்று பார்க்காமல் அவர் கண்ணத்திலே ஓங்கி அணைகிறார் லத்தியால் அடிக்கிறார் மதுக்கடைகளை மூட வேண்டிய அரசாங்கம் திறக்கிறதிலே முயற்சி செய்கிறது நான் சொல்லுகிறேன் பூரண மது விலக்கை தமிழ்நாட்டிலே அமல்படுத்த வேண்டும் மத்திய அரசு கேட்டிருக்கிற எண்பத்தி எட்டாயிரம் கோடியிலே நாலாயிரம் கோடியிலே நாலு மாவட்டத்திலே கூட வளர்ச்சி நிவாரணப் பணிகளை செய்ய முடியாது குடிதண்ணீர் பஞ்சத்தை போக்க முடியாது மத்திய அரசு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் மோடி அதற்கு மாறாக யாரோ ஒரு எம்எல்ஏ சொல்லுகிறார் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி அவனை தேர்ந்தெடுத்தார்கள் சட்டமன்ற உலக என்று தெரியவில்லை அவள் சொல்லுகிறார்கள் நாங்கள் வெள்ளையா இருக்கிற நாங்கள் கருப்பா இருக்கிற தென் மாநில மக்களோடு வாழவில்லையா என்று கேட்கிறான் நல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட வேண்டியவர்கள் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார் மம்தா பானர்ஜி தலையை வெட்டணும் இன்னொரு எம்பி சொல்லுகிறார் ராமர் கோயில் கட்ட விட வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் தலையெல்லாம் வெட்ட வேண்டும் என்று ஒரே சாமியார் கூட்டமாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த சாமியார் கூட்டம் என்ன சதி செய்தாலும் தமிழ்நாட்டிலே நீங்கள் யாரை பிடித்து இங்கே காண்பதிக்க நினைத்தாலும் உங்களுடைய முயற்சி தோல்வி காணும் இன்கம் டாக்ஸ் வருமான விருத்து நான் கேட்பேன் எடுங்க நடவடிக்கை எடுங்க நூறு கோடி எடுத்ததாக சொல்லீர்கள் அதிகாரபூர்வமாக அறிவியுங்கள் வழக்கு பதிவு செய்யுங்கள் இருந்து நீக்குங்க ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்க ஏன் நடவடிக்கை எடுக்க வருமான வரித்துறை தயக்கம் காட்டுகிறது நிறுத்துறதுக்காக காரணம் தேடி ரைட் பண்ணீங்களா சீஃப் செக்ரட்டரி வீட்டில் ரைட் பண்ணி திருப்பி அவரையே கொண்டு வந்து ஆபீஸ்ல அலுவலகத்தில் பதவியில அமர்த்தினீர்களே அது போல ரைட் செய்வீர்கள் நூறு கோடி இருந்ததாக சொல்வீர்கள் அவரே அமைச்சராக தொடர்வார் பிறகு எதற்காக ரைட் ஒரு காரணம் காட்டி தேர்தல் நிறுத்தவார் ரைட் உண்மையிலேயே நீங்கள் உள்நோக்கம் இல்லாமல் ரைட் செய்திருந்தால் அந்த மந்திரி மீது வழக்கு போடுங்க பதவி நீக்கம் செய்ய சொல்லுங்க நாங்கள் வருமான வரித்துறையில் வாங்கி வாங்கிக் கொண்டுதான் நடவடிக்கை எடுத்தோம் என்று சொல்லுகிற தேர்தல் கமிஷனை கேட்கிறேன் தேர்தல் கமிஷனை பரிந்துரை செய்யுங்கள் இன்கம் டாக்ஸுக்கு வழக்கு போட சொல்லி அதை சிபிஐ க்கு அனுப்புங்கள் சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை போல நானும் சொன்னதை சொன்னதை வழிமொழிகிறேன் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் ஒரு ரைட் அவருக்காக தேர்தல் ரத்து என்ன நாடகம் வளர்த்துகிறேன் என்ன உள்ளோக்கம் ஆக நான் சொல்லுகிறேன் என்ன உங்களுக்கு உள்ளோக்கம் இருந்தாலும் சரி அது குறியடிக்கப்படும் திராவிடம் பெற்றவன் தலைமையிலான எங்களுடைய கூட்டணி மாபெரும் பெற்ற எப்போது தேர்தல் வந்தால் அது இடை தேர்ந்த வந்தாலும் பொது தேர்தல் வந்தாலும் வெற்றி பெறும் மருந்து கணேசான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் என்பதை சொல்லி காலதாமதமாக அதை தவிர அது மிக தேதி என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி உறிவருகிறேன் நன்றி நன்றி வணக்கம் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி